Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு திரைப்படமாக வாரணாசி உருவாகிட்டு இருக்கு அப்படின்னு. ஏன்னா ராஜமௌலிய இயக்கத்தில், கீரவாணியோடைய இசையமைப்பில் மகேஷ் பாபு, பிருத்திவிராஜ், பிரியங்கா சோப்ரா அப்படின்னு இந்த வாரணாசி திரைப்படத்தில் காஸ்ட் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங். அதனாலேயே இந்த படத்தின் மேலே ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன். அண்ட் போன வாரத்துலேருந்து இது டாக் ஆஃப் the டவுனாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்துடைய டைட்டில் லான்ச்சே கிராண்டாக ராமோஜரா ஃபிலிம் சிட்டியில் பண்ணாங்க. லைவாக ஒரு மாடு மேலாம் ஏறி உட்காந்துட்டு வந்தது, அடடே சரியான ஷாட்டுப்பா அப்படின்ற மாதிரி சிறப்பான காட்சிகள் நிறைய நமக்காக கொடுத்தாங்க. ஸ்ருதிஹாசனுடைய ஒரு கச்சேரிலாம் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இந்த படத்துடைய ப்ரமோஷனை இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த படம் two thousand twenty six launch அப்படின்ற மாதிரி தான் பேசியிருந்தாங்க. எப்படி பார்த்தாலும் அந்த சம்மர் ஹாலிடேஸில் தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு யோசிப்பாங்க. ஆனால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கணக்குப்படி பார்த்தா அதானே இப்போ இருந்தே இந்த படத்துடைய ப்ரமோஷன் ரொம்ப வேகம் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த இடத்துல தான் நம்ம ஒரு சூழ்ச்சமத்தை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி பாகுபலி அப்படின்ற திரைப்படம் அதில் ரெண்டு பார்ட்டியும் சேர்த்து தி எப்பிக்குன்னு ரிலீஸ் பண்ணுறேன்னு ரிலீஸ் பண்ணும்போதே வாரணாசி படத்தை பற்றின நிறைய அப்டேட்ஸ் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரியே இன்னும் தாக்கம் குறையாத இந்த நிலையில் டப்புன்னு வாரணாசியோடைய அப்டேட் கொடுத்ததுமே இந்த படம் ஹிட்டு தான், அப்படி தான் டார்கெட் பண்ணுறாங்க. அதுலேயும் நார்மலாக நம்ம பார்க்கக்கூடிய ஐமேக்ஸாக இல்லாமல் இதில் ஃபுல் ஐமேக்ஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஃபுல் ரேஷியோவில் எங்கேயுமே சினிமா ஸ்கோப் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் ஒரு சினிமா எக்ஸ்பீரியன்ஸை பார்ப்பீங்க. இதையும் நம்ம தான் ஃபஸ்ட்டே லான்ச் பண்ணுறோம் அப்படின்னு ராஜமௌலி அவர் பேசினதெல்லாம் ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஈவன் பிரியங்கா சோப்ராவுமே இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்னென்னா தெலுங்குல இருக்கக்கூடிய ஜாம்பவான், மலையாளத்தில் இருக்கக்கூடிய ஜாம்பவான் அப்படின்னு ரெண்டு பேர் கூட இணைஞ்சு நடிக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தை பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் ரசிகர்கள் மத்தியில் இந்த வாரணாசி திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் உருவாகியிருக்கு. வெப்பம், கழுகு, கேடி பில்லா கில்லாடி ரங்கா இந்த மாதிரியான படங்கள்லாம் நடிச்சிருப்பாங்க பிந்து மாதவி. ஆனால் என்னாச்சோ ஏதாவது தெரியல, திடீர்னு பிந்து மாதவிக்கு ஒரு பெரிய கேப் விழுந்துருச்சு. எந்த படங்கள்லையுமே அவங்க நடிக்காமல் இருந்தாங்க. அப்படி அவங்க ஒரு கேப் எடுத்து திரும்ப கொடுத்த திரைப்படம் தான் நம்ம எல்லாரும் இப்போ ரீசெண்டாக ஜிவி பிரகாஷோடைய நடிப்பில் பார்த்த பிளாக்மெயில் அப்படின்ற படம். ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. கதாநாயகியா இல்லைனாலும் ஒரு முக்கியமான கதாபாத்திரம்னு வச்சுக்காங்க. இப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் இவங்க தெலுங்குல தான் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. ஆனால் தெலுங்குல அவங்க ரொம்ப நாள் நடிக்கவே கிடையாது. கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் கழிச்சு இப்போ மறுபடியும் தெலுங்குல அவங்க நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுனால அவங்களுடைய ரசிகர்கள் ஹாப்பியா இருக்காங்க. தண்டோரா அப்படின்ற தெலுங்கு திரைப்படம், இந்த படம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ரெடி ஆயிருச்சு. ஆனா படத்தை ரிலீஸே பண்ணாம இந்த படம் ரிலீஸ் ஆகும் ஆகும்னு தள்ளி தள்ளி வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு வழியா இந்த படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ண போறோம், டெஃபினட்டா நீங்க பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதனால இந்த திரைப்படம் பிந்து மாதவிக்கு பதினாலு வருஷம் கழிச்சு தெலுங்குல கொடுக்கக்கூடிய ஒரு திரைப்படமா பார்க்கப்படுது. சூதுக்கவும் காதலும் கடந்து போகும் இந்த படங்கள் பேரை சொன்னாலே நலன் குமாரசாமி ஞாபகத்துக்கு வருவார். அடுத்தபடியா அவருடைய படம் கார்த்தியுடைய நடிப்புல வா வாத்தியாரே. இந்த படத்தோட போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணும்போது ஈவன் கார்த்திக்குமே ஒரு பெரிய ஹைப் இருந்துச்சு. ஏன்னா ஜிந்தா தா ஜிந்தா ஜிந்தா படத்துக்கு அப்புறமா இந்த படத்து மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் என்ன சொல்லுங்க, கார்த்தி நடிச்சதுலேயே அந்த சிறுத்தை படம் மாதிரி அடுத்த படம் வரவே வராதுங்க. அவருக்கு போலீஸ் கெட்டப் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அலெக்ஸ் பாண்டியன் ரிலீஸ் ஆகும்போது எல்லாரும் அப்படி தான் நினச்சாங்க. ஆனால் புஷ்ஷுன்னு போயிடுச்சு. அதெல்லாம் விடுங்க, வாவாதியாரே படம் கண்டிப்பாக அவங்கள எல்லாரையுமே எப்படி மிஸ் பண்ணீங்களோ கார்த்தியை, அதை எல்லாத்தையும் அழிச்சு புது கார்த்தியை உங்களுக்காக கொடுக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த படத்துக்கு என்னாச்சோ தெரில, படத்தோடைய ரிலீஸ் டேட் மட்டும் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கு. இப்படியே தள்ளி தள்ளி கிட்ட கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போயா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்க சொன்ன டேட்டில் அப்படின்னு தான் நம்பணும். ஆனால் இப்போவும் ஒரு ஒரு வாரம் தள்ளி வைக்கிறவங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏங்க அப்படின்னு கேட்டால் ஒரு சில காட்சிகள் மட்டும் இந்த படத்தில் திரும்ப எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் இந்த படத்தில் நாங்கள் அந்த பேட்ச் ஒர்க்லாம் பண்ணிவிட்டு ஃபிக்ஸ் பண்ணோன்னா டெஃபினட்டாக டைம் ஆகும், போஸ்ட் ப்ரொடக்ஷனில் டைம் இழுக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த படத்தை கொஞ்சம் தள்ளி ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு, எங்களை மன்னிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி டீம் சைட்லேருந்து கேட்டிருக்காங்க. டிசம்பர் அஞ்சாம் தேதி ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, இப்போ தள்ளி போய் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி ரிலீஸ் பண்ணிடுறோங்க, கண்டிப்பாக எந்த விதமான மாற்றமும் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒரு வாரம் அதில் என்னப்பா பண்ணிட போறீங்க. கார்த்திக் ஜி கிருஷோடைய இயக்கத்தில் ரவுடி அண்ட் கோ அப்படின்ற திரைப்படம் உருவாகியிருக்கு. எவ்வளோ சைலண்டாக அந்த படத்தை பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த படத்தில் சித்தார்த் நடிச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஜோடியாக ராஷிகனா நடிச்சிருக்காங்க, கூடவே யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி அப்படின்னு காமெடி நடிகர்கள் நிறையா. இப்படி இருக்கும்போது இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங்கெல்லாம் முடிஞ்சு இப்போ wrap அப் ஸ்டேஜில் இருக்கான். எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் சைலண்ட்டாக இந்த படத்தை கொண்டு போயிட்டாங்க. படத்தோட கதை எப்படிப்பா இருக்கும் அப்படின்னு கேட்டால், நம்ம எல்லாருக்கும் தெரியல, இந்த ஃபுட்டுன்றது ஒரு பெரிய கார்ப்பரேட் இண்டஸ்ட்ரி. அதில் இருக்கக்கூடிய ரவுடிஸ் அவங்க எப்படி இந்த விஷயங்கள்லாம் கையாளுறாங்க அண்ட் மக்களுக்கு சாதகமாக பேசினாங்கன்னா அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுற ஒரு திரைப்படம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு காமெடி திரைப்படம், காதல் கலந்த திரைப்படம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் சித்தார்த்துக்கு இந்த திரைப்படம் மூலியமாக இந்த த்ரீ பிஹெச்கேல ஒரு பேர் வந்துச்சு இல்லையா, ரொம்ப சட்டிலாக இருந்தார்ப்பா, அவருக்குன்னு எந்த ஒரு சீனுமே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணோம்ல, அது எல்லாத்தையும் அழிச்சிட்டு இதில் அப்படியே வேறு டைமென்ஷனில் காட்டுற மாதிரியான ஒரு திரைப்படமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ டோட்டல் கமர்ஷியல் திரைப்படமாக நடிச்சிருக்காங்க. ராஷிகண்ணா சித்தார்த் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருக்கிறதுனால இந்த திரைப்படம் ஒரு பெரிய ஹிட் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நம்புறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்துல சினிமா பத்தின பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியா இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Bye from Vijayasri. Take care.